அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கராவில் உங்களுடைய ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நிறைய நேயர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி, இது காலைல போடுறீங்க, ஆறு மணிக்கு நாங்கள் பார்க்குறோம், எப்போ வேற நேரத்தில் பார்க்கலான்னு கேட்குறீங்க. உடனுக்குடன் சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஸ்ரீ சங்கரா அப்படிங்கிற இணையதளத்தில் யூடியூப்ல போய் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அன்றைய இரவே உடனே வருது. பாருங்க, பலருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டாலே அன்னன்ன எபிசோடு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து டெலிவரி ஆகிடும். நீங்கள் அதை பார்த்து ஷேர் பண்ணிக்கலாங்கிற கொசுறு செய்தியை சொல்லிட்டு, நேயர்களுடைய அன்போடும் நேயர்களுடைய பலத்த வேண்டுகோளுக்கு இணங்க நிறைய புத்தகங்களில் தேடி புதிய செய்திகளை, பெரியவர் பயணப்பட்ட இடங்கள், பெரியவரை கண்டு வியந்த மாமனிதர்கள், பெரியவரோடு நெருங்கி தொண்டு செய்த மனிதர்களை நேர்ல போய் பார்த்து குறிப்பெடுத்து உங்களுக்கு புதிய தகவல்களை தர வேண்டும் இந்த தொடரில் என்பது எங்களுடைய நோக்கம். காரணம், அடுத்த தலைமுறைக்கு இப்படிப்பட்ட ஒரு மகான், இப்படி ஒரு மனித புனிதர், இப்படி ஒரு தவவேள்வி சித்தர் இந்த மண்ணில் வாழ்ந்தார் என்பதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்கள் சங்கரா டீமினுடைய நோக்கம். இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள செய்யறோம்.
जय जय शङ्कर हर हर शङ्कर।
அன்புக்கு அடிமை, இதை அப்படியே வச்சுக்கோங்க. பெரியவருக்கு நிறைய வசதி படிச்சவங்க தட்டு நிறையா பூ பழம் பிரசாதங்கள் கொடுக்கறதுக்கு நிறைய விதவிதமா ஸ்வீட்ஸு பொரி இதெல்லாம் பண்ணி கொண்டு போவாங்க, அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி. ஒரு ஏழை பக்தர் எப்போதும் பெரியவருக்கு வில்வம் துளசி வில்வம் துளசி எடுத்துட்டு போவார். வாரத்துக்கு ஒரு தடவை பெரியவரை பார்த்துருவார், சேவிப்பார். பெரியவர் ஒரு புன்சிரிப்பு, இவர் ஒரு புன்சிரிப்பு. பெரியவர்கிட்ட உள்ள ஒரு நல்ல என்ன பழக்கம்னா, யாரா இருந்தாலும் கோடீஸ்வரனா இருந்தாலும் அதே ஆசீர்வாதம் தான். சாதாரண எங்களை போல ஒரு பாமரன் சென்றாலும் அதே அன்பு ஆசீர்வாதம் தான் தன்னுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கார். யாருக்கு பாரபட்சமே காட்டினதில்லை. அன்பு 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 அன்பு. ஒரு நாள் இந்த பக்தர் ஒரு மூங்கில் தட்டுல வில்வ மாலையும் துளசி மாலையும் வச்சு தார தாரையா அழுதிருக்கார். பெரியவா, பல வருஷமா உங்க சன்னிதானத்துக்கு வரேன், உங்களை பார்க்கிறேன், எனக்கு எல்லா பாவமும் பனித்துளி போல உருண்டு ஓடுறது. ஆனா எல்லாரும் என்னென்னமோ உங்களுக்கு கொடுக்குறா, எதோ காணிக்கையா வைக்கிறா, என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த துளசியும் வில்வம் தான். அன்பு ஒண்ணுதான் என்னால செய்ய முடியறது, அன்பு ஒண்ணுதான்.
அதுக்கு பெரியவா சொன்ன அந்த கதை இன்னைக்கு அவசியம் எல்லாரும் கேளுங்க. இதை குழந்தைங்களோட கேளுங்க. யூடியூப்லையும் திருப்பி இன்னொரு தடவை சர்ச் பண்ணி எல்லாருமே டிவியில கூட கனெக்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா அப்படி அழக்கூடிய கதை. குழந்தை சித்த உட்காருன்னாராம், எல்லா விசிட்டரையும் ஓரமா நிறுத்திட்டாராம். என்ன சொன்ன? உன்னால முடிஞ்சது துளசியும் வில்வம் தானா? சரி, இந்த உலகத்துல பகவத்கீதை தந்தான் இல்லையோ, அவன் பேர் என்னன்னாராம். என்ன பெரியவா அப்படி சொல்றேன்? அவன் பேர் கிருஷ்ணன், பரந்தாமன், இந்த உலகத்தையே தன் காலால அளந்தவன், வாயை திறந்தா உலக உருண்டை தெரியும். சரி, அவன் படிக்கிறதுக்கு என்ன கொடுத்தான்? பகவத்கீதை. அந்த கிருஷ்ணன் சொல்றான்டா அன்புக்கு அடிமைன்னு. வெறும் மகாபாரதம் படிச்சா தெரியாது, பாகவத கதை கேளு, உன்னுடைய வில்வமும் உன்னுடைய துளசியும் எவ்வளவு உயர்ந்ததுன்னு. என்ன பெரியவா சொல்ற? இங்க வா, பத்து நிமிஷம் உனக்காக நான் கதை சொல்றேன், என் கதையை கேளு. இந்த உலகத்தை அளந்த கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்களுக்கு, பஞ்ச பாண்டவர்களுக்கு தூது பேசுறதுக்கு அஸ்தினாபுரம் வந்தான். அந்த அஸ்தினாபுரம் வந்தபோது விதவிதமான மனிதர்கள் அவரை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணாங்க. பீஷ்மாச்சாரி நின்னா, கிருபாச்சாரி நின்னா, துரோணாச்சாரி நின்னா, எல்லாரும் கையை தட்டி என் வீட்டுக்கு வா, என் வீட்டுக்கு வா, என் வீட்டுக்கு வா, என் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டான். அப்ப கிருஷ்ணன் அப்படி யோசிச்சான். அப்ப பீஷ்மாச்சாரி சொன்னான், ஆறு அடிக்கு உட்கார்ற மாதிரி சேரு என் வீட்டுல. கிருபாச்சாரி சொன்னான், தங்கத்தட்டு வெள்ளி ஸ்பூனு. அப்புறம் துரோணாச்சாரி சொன்னான், உனக்கு கை கால் அமுக்கி விட பெண்கள், கவரி வீசுறதுக்கு ஆட்கள், அமுது ஊட்டுறதுக்கு பணியாட்கள், இப்படி லட்சம் பல லட்சம் என் வீட்டுல குமிஞ்சு கிடக்கான். நான் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் கட்டின பெரிய வீடு, வா. பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி எல்லாம் தான் வீட்டுக்கு வா, தங்கத்தட்டு வெள்ளி ஸ்பூனு நாற்காலி அப்படின்னு விதவிதமா பேசின போது ஒரே ஒருத்தன் ஓரமா நின்னா, அவன் பேர் விதுரன்னு பேரு. கிருஷ்ணா அதோ தெரியறது பார், அங்க தெரியறது தான் உன் வீடு, வரியான்னா. உடனே கிருஷ்ணன் இந்த மூணு பேரையும் பார்த்து சொன்னான், அஸ்தினாபுரத்துல எனக்குன்னு ஒரு வீடு இருக்கும்போது அடுத்த வீட்டுல போய் தங்கப்படாதுன்னு உள்ள போனான். உள்ள போனோன்னு வந்திருக்கிறது பரம்பொருள்னு இந்த விதுரன் என்ன பண்ணான், அவன்கிட்ட இருந்தது ரெண்டு வாழைப்பழம், ரெண்டையும் உரிச்சான். வந்தது பரம்பொருள்ல. இப்ப நம்ம வீட்டுக்கு திடீர்னு ஜனாதிபதி வந்தா நம்ம கை கால் ஓடுமா? அந்த மாதிரி உலகத்துக்கே ஜனாதிபதி மாதிரி இருக்கிறவன் கிருஷ்ண பகவான் அவன் வீட்டுக்கு வந்துட்டான். பழத்தை உரிச்சு பழத்தை முத்தத்துல போட்டு தோலை கொடுத்துட்டான். கொடுத்துட்டு சும்மா இல்லாம ரெண்டு பழம் முடிஞ்சோன்னு கேட்டான், கிருஷ்ணா நான் கொடுத்த பழம் எப்படி இருந்ததுன்னா, ஈரேல் உலகத்துல இந்த மாதிரி சாப்பிடலன்னா. வாயை பார்த்தான் தோல், ஐயோ மன்னிச்சுக்கோன்னா. அதுக்கு அவன் சொன்னான், அதே போடா, நான் ஆயர்பாடியில கோபியரோடு விளையாடுகின்ற போது கோக்களுக்கு, கோன்னா பசுக்களுக்கு பழம் கொடுக்க எங்க அம்மா யசோதை சொல்லுவா, நான் அவசரத்துல பழத்தை தின்னு தோலை கொடுப்பேன், இப்ப நீ எனக்கு டெஸ்ட் வச்சுட்ட போடா, அன்பு நாளை அன்பு நாளைன்னா பேசிக்கொண்டே இருந்தான். பசிச்சது. அப் கிருஷ்ணா கேட்டான், யார்கிட்ட? விதுரன்ட்ட. பசிக்கிறது சாப்பாடு போடுன்னா, என்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு, ராத்திரியில உப்பு கஞ்சி குடிப்பேன், அதை குடுறான்னா. கிண்டி ஒரு கவலையில கொடுத்தான். கிருஷ்ணன் குடிக்க போனா புடிச்சுட்டான். ஏன்?
ஒரே ஒத்த குவளை, இதுல நீ குடிக்க கூடாது, நான் டெய்லி குடிக்கிற எச்ச குவளை உனக்கு பரம்பொருள் ஆகாது. அப்ப என்ன செய்யறது? பசிக்கிறது. காய்ந்த இலை சருகு இருக்கு, அதுல ஊத்துறேன், குடிச்சுக்கிறியான்னா நல்லா ஊத்துறான்னா. இப்படி கிருஷ்ண வச்சிருக்க இலையில விதுரன் அப்படியே கஞ்சி ஊத்தினான். வலப்பக்கமா கஞ்சி எடப்பக்கமா ஓடினது, எடப்பக்கம் பிடிச்சான். இப்ப வலப்பக்கமா ஓடினது, ரெண்டு பக்கமும் பிடிச்சான், கீழே கொட்டினது. இப்ப விதுரன் சொன்னான், பார்த்து புடி, இலையில கஞ்சி ஊற்றினா ஓடும். பரம்பொருள் பகவத்கீதை சொன்ன கிருஷ்ண சொன்னா, டே கம்சா, இலையில கஞ்சி ஊற்றினா ஓடும் நீ சொல்லி நான் கேட்க வேண்டியிருக்கு, ஓசிச்சோறு இருந்தாலும் பரவாயில்ல சொல்றேன். நான் இந்த மண்ணுலகத்துல அவதாரம் செஞ்சது கம்சனை அழிக்க. ஒத்த கை போறோம், அதுக்கு ரெட்டை கை வேண்டாம். உன்னுடைய அன்பின் மிகுதியால கொடுக்கக்கூடிய உன்னுடைய அன்பின் மிகுதியால கொடுக்கக்கூடிய உப்பு கஞ்சியை குடிக்கிறதுக்கு நாலு கை இருந்தாலும் பத்தாதுரா, உன் அன்புக்கு அடிமைன்னா. பகவான் கிருஷ்ணனே விதுரனின் அன்புக்கு அடிமைன்னா, காவி உடுத்தி கமண்டலம் வச்சிட்டு இருக்க சாதாரண இந்த தண்டம், சாதாரண இந்த தண்டம் உன்னுடைய வில்வத்துக்கும் துளசிக்கும் அன்புக்கும் அடிமை. வணக்கம் நாரா. அந்த அன்பில் நாமும் இணைவோம். நாளை சந்திப்போம். வணக்கம்.